இது வந்து பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு சமைக்கக்கூடாத உணவு எது?
நான்வெஜ் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது அந்த நான்வெஜ் வந்து செரிமானம் ஆகணும். அப்போ அந்த செரிமானம் ஆகக்கூடிய நாட்கள் அப்படின்னு நம்ம சந்தோஷமா நிம்மதியா நாலு பேர் மாதிரி நம்ம மதிக்கத்தக்க வாழ்க்கை வாழணும்னா சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். தினமும் நம்ம சாப்பிட்றோம், ஒரு நாள் தவிர்க்கிறதுல ஒன்றும் கெட்டு போகும். ஸோ நமக்கு பல முகமா நமக்கு வந்து வருமானங்கள் அதிகமாகும். ஏன்னா அவரை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த தெய்வத்தினாலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் வீரியம் ஜாஸ்தி.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டாபிக்கோட வந்திருக்கேன். நானே சூப்பர்னு சொல்லக்கூடாது, வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த டாபிக் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். பாலாஜியை சந்திச்சு அந்த டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வர். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு சமைக்கக்கூடாத உணவு எது? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க சனிக்கிழமை அதை சமைக்காதீங்க இதை சமைக்காதீங்க, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. நீங்க கிளியரா சொல்லுங்க எதெல்லாம் தவிர்த்திடணும் அப்படின்னு.
ஸோ எப்பயுமே நம்ம கே கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்கும். ஸோ இது ஆன்மீக ஸ்தாபனம் சொல்றதோட இது ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உள்ள நுழைஞ்சா எந்த மாதிரி பிரச்சனையா வேணா இருக்கட்டும்ங்க, முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட இந்த இடத்துல நீங்க காலடி எடுத்து வச்சுட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து தீர்வுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும். ஐம்பது ரூபாலேருந்து லட்ச ரூபாய் வரைக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட என்னோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே இருக்கிறது உங்களுக்கு தெரியலக்கா.
ம்.
ஸோ ஒரு ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு SRISHTI OLI சொந்தம் தான். ஸோ அவங்க ஃபேமிலி பிரச்சனையில இது பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ நான் சேர்ந்துட்டோம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்ன உடனே என் ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கல, ஆமாம் இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே இந்த மாதிரி பயனடைஞ்சவங்களை வந்து இங்கே பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ நிறைய பொருட்கள் வந்து நமக்கு இறக்கிட்டு இருக்கோம் SRISHTI ஒளியில.
வந்திருக்கு. ஆமா.
எதனாலனா நல்ல எந்த அளவுக்கு கம்மி பட்ஜெட்ல கொடுக்க முடியுன்றதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாகவும் இருக்கணும், அதுல பூஜை பண்ணதாகவும் இருக்கணும், அதுல மந்திர ஊரு கொடுத்ததா இருக்கணும், சித்தர் முறையில வர்றதா இருக்கணும், இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. வரும் காலங்களில் ஒவ்வொரு பதிவாக நம்ம அதை பார்த்துட்டு இருக்கலாம்.
ஸோ அக்கா கேட்ட கேள்விக்கு இப்போ நான் பதில் சொல்றேன். ஸோ சனிக்கிழமைகள்ல என்ன ப உணவை வந்து தவிர்க்கணும் அப்படின்றது தான். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அப்படின்னும் பொழுது சனி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெருமாள் வழிபாடு அப்படின்னும் பொழுது திருப்பதியில செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நடக்கும். ஆனால் சனிக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தது நம்ம வீட்டில் சின்ன வயசுலன்னு சொல்லுவாங்க, சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க.
ஆமா, அது இந்த புரட்டாசி இதுவானதால புரட்டாசிலேருந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்றோம்.
ஆமா, அந்த புரட்டாசி சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளை கும்பிட்டதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த புரட்டாசி சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடுறது. ஆனால் அறிவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா நான்வெஜ் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது அந்த நான்வெஜ் வந்து செரிமானம் ஆகணும்.
ம்.
அப்போ அந்த செரிமானம் ஆகக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் மட்டும்தான். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில சூரியனோட கதிர்வீச்சு வரும். ஸோ சூரியனுக்கு நேர் ஆப்போசிட் கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான்.
ம். ம்.
ஸோ இவர் இவர் பண்றதை அவர் பண்ண மாட்டார்.
ம்.
ஸோ மந்த நிலையும் நமக்கு வந்து ஜீரணத்தன்மையை வந்து இது பண்ணக்கூடிய ஒரு தன்மையாக்கிடும். ஜென்ரலாகவே சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே மந்தகாரகன் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா கால் உடச்சு விட்ட மாதிரி இருக்கணும்.
ம்.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடணும் ஓடியாடணும் அந்த மாதிரி. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டே எடுத்தா கூட நான்வெஜ் சாப்பிட்டோம்னா அது ஜீரணமாகும்.
ம்.
அப்போ சனிக்கிழமையில நான்வெஜ் சமைக்கிறத தவிர்க்கலாம்.
ஓகே.
நான்வெஜ் சமைக்கிறது நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்க்கலாம்.
ம்.
இது வந்து நம்ம உடலுக்கும் நல்லது.
ம். ம்.
நம்ம வந்து இது ஆன்மீக ரீதியாகவும் பார்க்க வேணாம், ஒரு அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா நம்மளும் நம்ம குடும்பமும் சேஃபையா சேஃபர் சைடாக இருக்கணும்னா இந்த விஷயத்தை வந்து நம்ம தவிர்க்கணும்.
ம்.
அடுத்தது நல்ல எண்ணெயில அன்னைக்கு சமைக்கலாம்.
தவிர்க்கிறது நல்லது.
மற்ற நாட்கள்ல கோல்டு வின்னர் மற்ற விஷயங்கள் நம்ம சமைச்சா கூட, இந்த ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி சமைச்சா கூட அந்த ஒரு நாள் நல்ல எண்ணெய், அதுக்கப்புறம் எள்ளு கலந்த விஷயங்கள் இதெல்லாம் நம்ம உட்கொள்ளும் பொழுது நமக்கு சனி பகவானோட கருணை பார்வை வந்துவிடும்.
நல்லெண்ணெய். ம். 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 ஓகே. அதனாலதான் இந்த எள் சாதம்லாம் கூட சனிக்கிழமை பண்ணலாம் அப்படின்றாங்க.
ஆமா, எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா கருப்பு நிற வஸ்திரம் அணியலாம். ஸோ மற்ற நாள்ல கருப்பு நிற வஸ்திரம் அணியக்கூடாது, சனிக்கிழமை கருப்பு நிற வஸ்திரம் அணியணும்.
ம். ம். சனிக்கிழமை.
எதனால அந்த கதிர்வீச்சுன்றது அந்த சனிக்கிழமையில ஹையா இருக்கும். ஸோ நம்ம இந்த சனீஸ்வர பகவான் போல கொடுக்குறவர் கிடையாது, சனீஸ்வர பகவான் போல கெடுக்கிறவர் கிடையாது. வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா நிம்மதியா நாலு பேர் மாதிரி நம்ம மதிக்கத்தக்க வாழ்க்கை வாழணும்னா சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். தினமும் நம்ம சாப்பிட்றோம், ஒரு நாள் தவிர்க்கிறதுல ஒன்றும் கெட்டு போக போறது இல்லை.
ம்.
அதே போல தினமும் ஒரே ஆயில தான் சமைக்கிறோம், அந்த ஒரு நாள் மாத்தி சமைக்கிறதுனால நமக்கு இது அந்த ஒரு நாள் எள்ளு கலந்த சாதம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு புளி ஆகவே ஆகாது. அதாவது அந்த புளிப்பு தன்மை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம். ம். ம்.
ஸோ அதனால அந்த புளி குழம்பு அதெல்லாமே பண்ணிட்டு.
புளி இல்லாம.
ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா புளியோதரை கொடுப்பாங்க.
புளியோதரை தான். ஆமா.
சனிக்கிழமைனா புளியோதரை புளியோதரைன்னு நான் முதல்ல நான் சொல்லியிருக்கேன்ல, நம்மளோட பதிவுல பார்த்தா தெரியும். அந்த புலி அப்படின்றது ரத்தத்தை உரியக்கூடிய தன்மை கொண்டது. மது டபரர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் புளிய அந்த இதுவா பூலோகத்துல பிறந்தாங்க நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை பண்ணும்பொழுது ஏற்கனவே வந்தோம், அப்ப நம்ம ரத்தம் வந்து இதுவாயிடும்.
ம். ம்.
அதே போல நேர்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானை தான் குறிக்கும். ஸோ அதனால அந்த நேரத்துல நம்ம வந்து மந்தார இலையில எள் கலந்த சாதத்தை மற்றவங்களுக்கு தானம் பண்ணும் பொழுது அந்த தானத்தின் பலன் நம்மையும் நம்ம தலைமுறையும் காப்பாற்றும்.
ஸோ நமக்கு பல முகமா நமக்கு வந்து வருமானங்கள் அதிகமாகும்.
ம்.
ஏன்னா அவரை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த தெய்வத்தினாலையும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் வீரியம் ஜாஸ்தி. ஸோ அதே போல இந்த எள்ளு கலந்த விஷயங்கள் பண்ணலாம், இரும்பு கடாய் அந்த வந்து தானம் கொடுக்கலாம், செருப்பு தானம் கொடுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி வாரத்துல சனிக்கிழமை ஆனா நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
பெருமாளை வழிபாடு பண்ணலாம். எதனால பெருமாளை வழிபாடு பண்ணோம்னா எப்பேற்பட்ட விஷயங்களையும் அவர் வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு.
ம்.
அந்த சனிக்கிழமையில பெருமாளை வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலம் தைரியம் கொடுப்பாரு. அதே போல சனீஸ்வர பகவானோட தாக்கத்துல இருந்து விடுபடுவார். அப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டு போகும்பொழுது தெய்வம் ஒன்றும் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன்லாம் பார்க்கல, ஆனா நம்ம மனசுக்கு ஒப்பாது ஓப்பனா சொல்லணும்னா. அதே மாதிரி அந்த நாள்ல வரக்கூடிய கதிர்வீச்சு வந்து மந்த நிலையை ஏற்படுத்தும். அப்ப நம்ம உடம்பு பாதிக்கப்படுதுன்னா அடுத்தது நம்ம தெய்வத்துக்கிட்ட தான் நொந்துப்போம். நான் உன்னை இவ்வளோ வணங்கினேன், எனக்கு உடம்பு செல்லமாகிட்டியே, நம்ம சாப்பிட்டுட்டு தெய்வத்தை குத்தம் சொல்லக்கூடாது.
எனக்கு எதுவுமே பண்ணல. ஆமா.
அதனால இந்த விஷயங்களை தவிர்க்கணும். அதே போல ஆறு மணிக்கு மேல ஜென்ரலாவே ஆறு மணிக்கு மேல தயிர், பால், உப்பு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறத தவிர்த்தாலே நிறைய விஷயங்கள் மாற்றம் வரும்.
சூப்பர். ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. சனிக்கிழமையில என்னென்ன விஷயங்களை தவிர்த்தல் நலம் அப்படின்னு Sai Balaji ரொம்ப அழகா நமக்கு சொன்னாங்க. நிச்சயமா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.